ரிஷபம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் 2025 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி நிகழ்ந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து அங்கு ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானோடும் இணைந்து பயணிக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் என்பது வேலை தொழில் ஜீவனஸ்தானம். சனி வேலை தொழில் போன்றவற்றை தன்னுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் ஜீவனக்காரரும் கர்மக்காரரும் சனிதான். இப்படிப்பட்ட சனியோடு அதிகாரமும் ஆளுமையும் ஆதிக்கமும் நிறைந்த முதன்மை கிரகமான சூரியன் சேர்க்கை பெறுவது என்பது அவ்வளவு நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் இந்த இரண்டு கிரக நிலைகளும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானம். 10இல் ஒரு பாவி இருப்பது சிறப்பு என்பார்கள். ஆனால் தற்போது இரண்டு பாவ கிரகங்களான சனியும் சூரியனும் சேர்க்கை பெறுவது என்பது மிகப்பெரிய அளவிலான நல்ல பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடை தாமதங்கள் என எல்லாம் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இணையக்கூடிய சூரியனும் சனியும் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளை உத்தியோகம், வர்த்தகம், தொழில் ரீதியான விஷயங்களில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் எல்லாவிதமான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளிலும் நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதம் 13ஆம் தேதியிலிருந்து 10ஆம் இடத்தில் சனியும் சூரியனும் சேர்க்கை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் அடுத்த மாதம் 29ஆம் தேதி அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி நுழைகிறார். சூரியன் அடுத்த மாதம் முதல் பாதி காலகட்டத்திற்கு பிறகு லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பார். சனியும் சூரியனும் லாபஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதும் அமோகமான வளர்ச்சிகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கும். அந்த காலகட்டங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் பிரமாண்டமாக இருக்கும். எனவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டமில்லாமல் அடுத்து வரக்கூடிய suriya peyarchi காலகட்டமும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பது ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரப்பிரசாதமாக அமைகிறது. இந்த suriya peyarchi காலகட்டத்தில் 12 ராசிகளிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை நிறைந்து பெறக்கூடிய ராசி எது என்றால் அது ரிஷபம் ராசிதான். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச பலம் பெற்று ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பணவசிய யோகத்தை பலமாக ஏற்படுத்தி பணவரவுகளை பிரம்மாண்டமான அளவில் அதிகரித்துக் கொடுப்பதும் இந்த suriya peyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டகரமான அம்சமாகும்.
இந்த சூரியன் மற்றும் சனி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சேர்க்கையை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் இவர்கள் தனித்தனியாக கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் சனி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தின் பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருந்து கொண்டு லாபஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு சனி நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே அற்புதமான அமோகமான நல்ல வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் சூரியன் தனித்து தொழில் சாணத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அமோகமான அபாரமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுப்பார். ஏனெனில் சூரியனை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருக்கிறார். கோச்சாரத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அபரிவிதமான நன்மைகளை வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே சூரியன் மற்றும் சனி இரண்டு கிரகங்களும் தனித்தனியே சஞ்சரித்தாலும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்தாலும் இந்த கிரகங்கள் சஞ்சரிக்கக்கூடிய இடம் 10ஆம் இடம் என்பதால் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் கண்டிப்பாக வாரி வழங்குகிறார்கள். சனி தனியாகவும் சூரியன் தனியாகவும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் பயணிக்கும்போது கிடைக்கக்கூடிய முன்னேற்றங்களை விட சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இப்படிப்பட்ட சூரியன் சனி இணைவு என்பது அடுத்து வரக்கூடிய suriya peyarchi காலகட்டத்திலும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் தொடர்வது மிகச்சிறப்பான மாறுதல்களை முன்னேற்றங்களை நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். சூரியன் மற்றும் சனி உங்களுடைய ராசிக்கு தற்போது தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திலும் அடுத்து வரக்கூடிய மாதத்தில் 11ஆம் இடத்தை பலப்படுத்தும் போது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் பணவரவுகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமைகிறது. இந்த suriya peyarchi காலகட்டத்தில் ராஜகிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உத்தியோகம் வர்த்தகம் தொழில் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் நெருக்கடிகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் லாபங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் இல்லாமல் பல்வேறு விதங்களான பணிகளை மேற்கொள்வதோடு இந்த நேரத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை புத்துணர்ச்சியை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் திருப்திகரமாக அமையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களுக்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் இந்த நேரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த suriya peyarchi காலகட்டத்தில் வேலை தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனியுடன் சூரியன் சேர்க்கை பெற்று ஜீவனஸ்தானத்தை பலப்படுத்துவதால் அற்புதமான அருமையான மாறுதல்களை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக உங்களுக்கு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார்.
ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியோடு உங்களுக்கு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உத்தியோகம் ரீதியாக தொழில் ரீதியாக இதுவரையில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு சிறப்பு வாய்ந்த நிரந்தர வாய்ப்புகளையும் நிரந்தரமான வருமானங்களையும் நிரந்தரமான வர்த்தகம் மற்றும் தொழில் ரீதியான சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமான வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் பணவரவுகள் போன்ற அனைத்தையும் நிச்சயமாக நீங்கள் சந்தித்து அவற்றின் பலன்களை உணர்ந்து அனுபவிப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வெகுகாலங்களாக இருந்து கொண்டிருந்த எதிர்காலங்களை பற்றியான பயம் முழுவதுமாக விலகுகிறது. ஏனெனில் இந்த ஆண்டில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் பணவரவுகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் இந்த சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை என்பது ராசிக்கு 10ஆம் இடமான கருமஸ்தானத்திலும் அதைத் தொடர்ந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் அருமையாக நிகழ்ந்தேறுவதால் நல்லபல முன்னேற்றங்களை நீங்கள் நிறைந்து பெற முடியும். மார்ச் மாதம் நடுப்பகுதியிலிருந்து சூரியன் லாபஸ்தானத்திற்குள் நுழைந்தும் மார்ச் 29ஆம் தேதி முதல் சனி லாபஸ்தானத்திற்குள் நுழைந்தும் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக உங்களுக்கு அள்ளிக் கொடுக்க இருக்கின்றன. உங்களுக்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அளவில் அமைகிறது. எனவே வருங்காலத்தை பற்றியான அச்சம் குழப்பம் என அனைத்தும் நீங்குவதோடு தெளிவான சந்தோஷமான மனநிலையோடு வருங்காலங்களை மிகச்சிறப்பானதாக அமைத்துக் கொள்வதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய உத்தியோகத்தில் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் நீங்கள் விருப்பப்பட்ட இடத்திற்கு மாறுதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான உத்தியோகம் ரீதியான சலுகைகளும் நன்மைகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களை சூரியன் அள்ளிக் கொடுக்கிறார். வெளிநாட்டிற்கு சென்று மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாழ்க்கையில் பெற வேண்டுமென்று நினைத்து கொண்டு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு கம்பெனியின் விசாவிலேயே கம்பெனியுடைய செலவிலேயே வெளிநாட்டிற்குச் சென்று வேலை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான சரியான விசா கிடைத்து சரியான முறையில் வெளிநாட்டிற்கு சென்று பணியாற்ற வழியில்லாமல் இதுவரையில் தவித்துக் கொண்டிருந்த ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு அவ்வாறான விஷயங்களில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உடைத்தெறியப்படுகிறது. எனவே அந்த வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் இணையக்கூடிய சூரியன் மற்றும் சனி தெள்ளத் தெளிவாக துல்லியமாக உறுதி செய்கின்றனர். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்களின்படியே உத்தியோகம் சார்ந்த பணிகள் மிகவும் சிறப்பானதாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் நீங்கும்.
இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியனும் சனியும் கர்மஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று அபரிவிதமான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுப்பது மட்டுமில்லாமல் நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சுகஸ்தானத்தையே பார்வையிடுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய புதனும் நான்காம் இடத்தை பார்வையிடுகிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு சுபநிகழ்வுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடை தாமதங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் உடைத்தெறியப்படுவதோடு மட்டுமில்லாமல் தாய் தாய்வழி உறவுமுறைகளிடமிருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள் சங்கடங்கள் நீங்கி உறவு பலப்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். தாய் தாய் வழி வந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து உண்டு. தாயாருக்கு மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் விலகி மனமகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் ஏற்படும். இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தடை தாமதங்கள் அனைத்தும் நீங்கும். வாங்கிய இடத்தை விற்பனை செய்துவிட்டோமே என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்த உங்களுக்கு அந்த இடத்தையோ அல்லது அதைவிட பெரிதான நல்ல இடத்தையோ வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சொத்து வீடு நிலம் வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான சொகுசான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாக நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் தடை தாமதங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்தை சூரியன் மற்றும் சனி புதன் சேர்க்கை பெற்று பலப்படுத்துவதால் உறுதியாக கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான அரசியல் மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய முயற்சிகளுக்கும் திறமைகளுக்கும் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இனிதாக எளிதாக நிறைய உங்களை தேடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய இடம் வாங்கி அதில் புதிய வீடு கட்டி குறிப்பாக மிகப்பெரிய அளவிலான சொகுசான எல்லா வசதிகளையும் கொண்ட வீடு கட்டி அந்த வீட்டில் குடியேறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு விவசாயம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் கால்நடை பராமரிப்பிலும் அற்புதமான அமோகமான முன்னேற்றங்கள் உண்டு. இந்த தருணத்தில் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகம் பலமாக ஏற்படுவதாலும் படிப்புக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய மற்ற கிரகங்களும் சுப பலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதாலும் ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மாணவ மாணவிகள் மேற்படிப்பு படிப்பதற்கான மாநில மத்திய அரசாங்கத்தின் நிதி உதவிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் உண்டு. வெளிநாட்டிற்கு சென்று உயர்கல்வி பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் இந்த தருணத்தில் நிறைவேறும். அதற்கான பண உதவிகளும் எளிதாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தினமும் காலையில் சூரிய உதயத்தின் போது சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள்.
சூரிய பகவானை வழிபடுவதன் மூலமாக பல்வேறு விதங்களான பிரச்சனைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் விலகி உங்களுடைய மனநலமும் உடல் நலமும் புத்துணர்ச்சி பெறுவது மட்டுமல்லாமல் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எல்லாவிதமான பணிகளையும் மேற்கொண்டு வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை.